ஒரு வாரமாக கடந்து போராடிக்கிட்டு இருந்தேன். அப்போல்லாம் எதுவும் மாறலை. ஆனால் திடீர்னு யதார்த்தமாக ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இங்கே பாருங்க, எங்கே இருக்குது ஸ்விக்கி? இந்தா இருக்காப்புல. லொக்கேஷன் வந்துட்டு எப்பவும் அலோவ் பண்ணி கேட்டுருவாப்புல. ஒரு வாரமாக மாறல மக்களே. நான் வந்துட்டு கோயம்புத்தூர்லேருந்து எனக்கு வந்துட்டு இதுக்கு மாற்றி கொடுங்க, புதுக்கோட்டைக்கு மாற்றி கொடுங்க, டெலிவரி பண்ணுறது, ஃபுட் டெலிவரி பண்ணுறதுன்னு ஒரு வாரமாக கேட்டுட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்களா, இன்னைக்குன்னு பார்த்து இந்த இருங்க மாறி பிடிச்சி. நம்ம என்ன தான் பண்ணுறது, ஒன்றுமே புரியலை எனக்கு. தலை தலையாக வலிக்குது எனக்கு பயங்கரமாக. அது எதுக்கு காரணம் என்னென்னா, வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் வந்துட்டு எங்கள் ஊர் திருவிழாவும் பூசையும். வெள்ளிக்கிழமை வந்துட்டு பால் குடம், சனிக்கிழமை வந்துட்டு பூசை. இப்படியெல்லாம் பண்ணால் நம்ம என்ன பண்ணுறது? கரெக்டாக நம்ம என்னைக்கு விசேஷம் வருதோ ஆமாம் அன்னைக்குன்னு பார்த்து மாற்றி விட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி கிளம்பி போவோம், திருவிழாவை வந்துட்டு அடுத்த வருஷம் என்ஜாய் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாருங்கள் மை ஷிஃப்ட்டில் போயிட்டு இன்றைக்கி 31ஆம் தேதியா, இந்த ஒன்று புக் பண்ணி வச்சுருக்கேன்னா 9 to 12, அடுத்து வந்து 12 to 4, அடுத்து வந்து 4 to 7, அதுக்கடுத்து வந்து 8 to 10. இந்த மாதிரி 4 ஷிஃப்ட் வந்து புக் பண்ணியிருக்கேன். இதில் வந்துட்டு இந்த காலையில் 9 to 12 வந்துட்டு அமௌண்ட் அந்தளவுக்கு ஜாஸ்தியாக வராது. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த புக்குடு இருக்குல்ல, அதில் வந்துட்டு அமௌண்ட் கொஞ்சம் கூட வரும். ஏன்னா 12 to 4 வந்துட்டு அந்த அதாவது ஒரு பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த 4 மணி நேரம் ஓட்டினோம்னா, இப்போ நார்மலாக நம்ம ஒரு ஆர்டர் வந்து ஒரு 20 ரூபாய்க்கு நம்ம ஒரு ஃபுட்டு டெலிவரி பண்ணோம்னா நமக்கு ஒரு 20 ரூபா கிடைக்குதுன்னு வைங்களேன். ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி இந்த ஹைன்னு இந்த மாதிரி போட்டிருக்குல்ல, அந்த மாதிரி ஹைன்னு போட்டுருந்துச்சுன்னா அதுக்கு வந்துட்டு கொஞ்சம் அமௌண்ட் கொஞ்சம் கூட வரும். இந்த 2 காயின் போட்டிருக்குல்ல, அந்த மாதிரி போட்டுருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் கூட வரும் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி தான் அதில் போட்டிருந்துச்சு. மழையெல்லாம் வந்துச்சுன்னா எக்ஸஸாக அமௌண்ட் வரும். அதில் ஓட்டிட்டு நம்ம தான் தண்ணி அடிச்சு ஆகணும். அதுக்கப்புறம் வந்து 4 to 7, அதுக்கப்புறம் வந்துட்டு 8 to 10. இது 7 to 12 கொடுக்கலான்னு பார்த்தேன். இங்கே வந்துட்டு நம்ம 7 மணிக்கு முடிச்சிருந்தோம்னா அதே 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து 7 to 11 வந்துட்டு காட்டுது. அந்த மாதிரி ஓட்டினோம்னா நாக்கு தள்ளி போயிருன்னு சொல்லிவிட்டு அடுத்து 8 to 10 மொதல் நாளே வேர்த்து ஓடிடக்கூடாது. மொத்தம் வந்து ஒரு 12 மணி நேரம் கொடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த ஹை ஏர்னிங் இன்சென்டிவோட, இந்த ஹை ஏர்னிங் இன்சென்டிவ்னா என்னென்னா, ஏர்னிங்ஸில் போனோம்னா தெரியும் இன்சென்டிவ்ஸ். இப்போ நம்ம இவ்வளவுக்கு ஓட்டுறோம். இப்போ நம்ம வந்து இந்த இருக்கோம் 0வில் இருக்கோம். இப்போ இவ்வளவுக்கு ஓட்டுறோம்னா அதில் எவ்வளவு ஏறும்? 175 ரூபா 120 ரூபா, 250 ரூபாய்க்குன்னா 180 ரூபா, அடுத்து 5001 ரூபாய்க்கு ஓட்டினோம்னா 330 ரூபா, அந்த மாதிரி ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்காங்க. 5001 ரூபா இது என்ன கணக்குன்னு தெரில. மொத்தம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு நம்ம ஓட்டும் போது அதுக்கேற்ற மாதிரி ஏறும்னு வைங்களேன், அமௌண்ட் ஜாஸ்தி ஆகும். இந்த டெய்லி பம்பர் கேரண்டி 2 ட்ரிப் ஓட்டினா 400 ரூபாயா, 3 ட்ரிப் ஓட்டினா 550 ரூபா நம்ம போட்டிருக்காங்க. அது என்னன்னு தெரில. இன்றைக்கி நமக்கு ஏறுறதை வச்சு தான் நம்ம வந்துட்டு ஒரு முடிவுக்கு வர முடியும். நான் கேட்டது வந்து காலையில் 7 மணிலேருந்து சாயந்தரம் 7 மணி வரைக்கும், நைட்டு 7 மணி வரைக்கும் கேட்டிருந்தேன். ஆனால் இது எப்படி போட்டிருக்காங்க என்ன கணக்குன்னு தெரில. என்னமோ இந்த மாதிரி ஷிஃப்ட்டு கணக்கு, புக்குடு ஷிஃப்ட்டு கணக்கு வருது. மேபி வந்து தெரியாமல் அந்த 7 to 7 shift மாற்றாமல் நார்மல் ஷிஃப்ட்டு மாற்றி விட்டாங்களாங்கிறது எனக்கு தெரியல. அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு இப்போ புதுக்கோட்டை கிளம்பி வந்துட்டேன். இங்கே வந்துட்டு சரி டியூட்டியை கடமை கட்டுப்பாடுமா, சரி இன்றைக்கி ஒரு நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா, தம்பியை வந்துட்டு இது வரைக்கும் நீ போகாத ஜவுளி கடைக்கு கூட்டி போகிறேன், நீ தான் திருவிழாவுக்கு வரல, உன் தலையெழுத்து கெட, எங்களுக்கு ட்ரெஸ்ஸாவது வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால் வந்துட்டு இப்போ அவனோட ட்ரெஸ் எடுக்க போகிறோம். அதுவும் நான் போகாத இது வரைக்கும் நீ போகாத ஜவுளி கடையை கூட்டி போகிறோம்னா, இந்த ஆதி காலத்து அலங்கார மாளிகையில் நான் போனதே இல்லை, அங்கெல்லாம் கூட்டி போகிறானான்னு பார்ப்போம். வாங்க போகலாம் நம்மளும் கிளம்பி.
மக்களே, ஆதி காலத்து அலங்கார மளிகைக்கு வந்திருக்கேன் முத முறையாக.
இதெல்லாம் எடுக்க அறிவே கிடையாது.
ட்ரெஸ்ஸிங் கலெக்ஷன்லாம் சூப்பர் சூப்பராக இருக்கு. ஆனால் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான் தம்பி.
நீங்க தனியா
தனியாக வரும்போது நான் எடுத்துக்கிறேன் சொல்லிட்டான். அதனால வந்துட்டு நம்ம தனியாக வரும்போது நம்ம விளாக் எடுத்துக்கிறோம். இப்போ இங்கே காமிக்கிறதுனா கிட்ஸ் கலெக்ஷனுக்கு வந்திருக்கோம். பையனுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். ஆனால் காசு அவன் கொடுப்போம். பையன் வந்துட்டு சட்டை தான் போடுவான். அது வந்துட்டு அதுக்கு வந்துட்டு ஜீன்ஸ் பேண்ட் தான் கொடுத்தாங்க. ஆனால் பை ஒன் கெட் ஒன்ல ஜீன்ஸ் பேண்ட் தான் வந்துச்சு. அதனால டிஷர்ட் தனியாக சட்டை தனியாக எடுத்துட்டோம். ஓகே மக்களே, அதாவது என்னன்னா தம்பிக்கு வந்துட்டு ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு அப்படி எனக்கு கொடுக்க தெரியாது.
பேக்ரவுண்ட்ல வீடியோ வாய்ஸ் கொடுத்துக்க மாட்டியா? இங்கே கொடுக்க
பேக்ரவுண்டில் கொடுக்க அது அந்த ஃப்ளோவாக வராது இல்லை.
பார்த்தா காணா.
அதாவது என்னன்னா வீடியோ எடுக்கிறதுனா நீ பாட்டுக்கு கீழே போய் அங்கிட்டு போய் எடு நீனு, நான் வந்துட்டு போய் ட்ரெஸ் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி தம்பி சொல்லிட்டான். ஆனால் இப்போ அங்கே எந்த செக்ஷன் வந்திருக்கோம் அப்படின்னா இது லைட்டு இல்லை இல்லை
ஸ்டோரேஜ் எப்போ க்ளோஸ் ஆகும்? அண்ணா பேண்ட்டு
என்னன்னா இங்கே ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்கு.
பேண்ட்
தம்பிக்கு வந்துட்டு பையனுக்கு வந்துட்டு 2 சட்டையும் ஒரு ட்ரௌசர் எடுத்திருக்கோம்.
என்ன அளவு? 36.
2 சட்டை, ஒரு சட்டை, 2 சட்டை, 2 ட்ரௌசர் எடுத்திருக்கோம். எல்லாமே வந்துட்டு காட்டன்ல எடுத்தாச்சு. ஏன்னா ஜீன்ஸ் பேண்ட் வந்து எடுக்கக்கூடாது இல்லையா, அதனால அது வந்துட்டு அந்த அளவுக்கு எஃபெக்டிவ்லாம் இருக்காது. அதனால வந்துட்டு அப்படி எடுத்திருக்கோம். அதே மாதிரி அதே சட்டை கலர்லயே தம்பிக்கும் ட்ரெஸ் எடுக்க போறான். See you soon. அதாவது கடையில் கேட்டதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, அவங்களே கடைக்காரங்களே வந்துட்டு ஆதி காலத்து அலங்கார மளிகை கடையிலே வந்துட்டு அவங்களே வந்துட்டு அந்த மாதிரி சொல்லலை எதுவுமே. நீங்கள் எது எடுக்கலாம் எடுக்கக்கூடாது, யாரும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் எடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் இந்த நிற்கிறான் பாருங்க, அந்த நிற்கிறான் பாருங்க, அவன் தான் தம்பி. அவன் வந்துட்டு நீ வந்து விளாக் எடுக்க விட மாட்டேங்கிறான். நீ எடுக்கிறதா நீ போய் கீழே போயிடுறா அப்படிங்கிறேன். பத்தியில மக்களே, இப்படி பண்ணா எப்படி மக்களே, எப்போ நம்மளும் வாழ்க்கையில முன்னேறது? நானே ஃபர்ஸ்ட் டைமா இன்னைக்கு தான் ஆதி காலத்து அலங்கார மளிகைக்கு வந்திருக்கேன். ஆனால் ஆடி மாசங்கிறதுனால நல்லா வந்துட்டு கூட்டம் ஜே ஜேன்னு சூப்பராக இருக்கு. நீங்களும் பத்தியில கலெக்ஷன் தெரியுதா உங்களுக்கு? இங்கிட்டு பாருங்க, பெல்ட் என்ன இங்கே வாங்கிக்கலாம். அங்கிட்டு வந்து சாமி சிலையெல்லாம் இருக்கு பத்தியில, நம்ம அதை வாங்க போறது இல்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம சிலை வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் கோயில் கட்டி. அந்த கோயிலுக்கு தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு போகிறதுக்கு ட்ரெஸ் எடுக்கிறோம். நம்ம எதுக்கு சாமி சிலை வாங்க போகிறோம், நமக்கு தேவையில்லை. வாங்க இப்போ போய் ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்துட்டு அவனுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும், டென்ஷன் ஆயிடுவான். அதனால வந்துட்டு அப்புறமா எடுப்போம் வீடியோவை. ஒரே மாதிரி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவனுக்கு மட்டும் ஒரு கலரில் எடுத்து வச்சிருக்கான். அதையும் ட்ரையல் பார்க்க போயிருக்கான். காட்டன் பேண்ட்டு, கருப்பு கலரு. இது வரைக்கும் எந்த உலகத்தில் யாருமே எடுக்காத கலர். அஜித்தே அஜித்தே அப்படியே வெளியில வா பாப்பேன். அஜித்தே உள்ளே போயிட்டு ட்ரெஸ் மாற்றுவான்னா உள்ளே போயிட்டு ஃபோன் பேசிட்டு உட்காந்துருக்கான். ஓகே தானே? சூப்பராக இருக்கு. Okay G, perfect.
ம் ம் வாங்கிட்டாங்க.
எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காப்புல. ட்ரெஸ் ஓகேவாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தம்பிக்கு, எனக்கு இல்லை, ஏன்னா இது பழைய டிஷர்ட்டு. ஓகே, இங்கிட்டு இறங்குற படி தான் இருக்கு, எக்ஸிலேட்டர் இல்லை. ஆதி காலத்தில் ஏறுறதுக்கு வந்துட்டு எக்ஸிலேட்டர் இருக்கு, இறங்குறதுக்கு இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா ஏறுறதுக்கு இருக்குல்ல, அதனால படியில் இறங்கிட்டு நம்ம வந்துட்டு எக்ஸிலேட்டரில் வந்துட்டு மறுபடியும் ஏறுறோம். ஆனால் நம்ம எல்லாம் வாங்கிட்டோம், மறுபடியும் சும்மா தான் நம்ம கீழே இறங்க போகிறோம். ஆனாலும் வந்துட்டு அதில் வந்துட்டு நம்ம ஏறி பார்க்கணும்னு ஒரு ஆசை. ரொம்ப நாளாச்சுல போயிட்டு, அதனால ஒரு வெளில வந்துட்டோம். எல்லாமே சாமான் சட்டெல்லாம் வாங்கியாச்சு. ரூமுக்கு போயிட்டு என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். பயங்கர டிராஃபிக்காக இருக்கு மக்களே, இங்கே பாருங்க. ஐயே அப்பா, சரியான டிராஃபிக்காக இருக்கு. இது ground floor, first second third அப்படி இருக்கு. அஞ்சாவது மாடி இருக்கு. ஆனால் வந்துட்டு லிஃப்ட் இல்லையா. அஞ்சாவது மாடியில் வந்துட்டு ரகசியமா வந்து விற்கிறாங்களோ, high quality high branded export item விற்கிறாங்க போல இருக்கு. பாஸ்போர்ட் வச்சிருக்க மட்டும் தான் இங்கே வந்து வாங்க முடியும் அப்படின்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆதி கால தலகர மொழி கூட போகலாம்னு சொல்லிட்டு வந்தா அடுத்து தலைவன் வந்துட்டு ராம்ராஜுக்கு ஒரு விசிட் போய் பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு சொல்றாப்புல. அடுத்து இதையும் போயிட்டு உள்ள போயிட்டு ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணிட வேண்டியதுதான். ராம்ராஜுக்கு வந்திருக்கோம். ஆனால் என்னன்னு தெரியல, எல்லாருமே வெள்ளை சட்டை தான் போட்டிருக்காங்க. இப்போ ராம்ராஜுக்கு வந்தால் வெள்ளை சட்டை தான் போட்டிருப்பாங்க போல இருக்கு. மார்க்கெட்டிங் அங்கேயும் இதே செக்ஷன் இருக்கு. ஆனால் வந்துட்டு அவனுக்கு செட் ஆகலை, அதனால டேரெக்டாக அந்த ஷோரூம்க்கே வந்துட்டான். இல்லை, எனக்கு தான் விவரம் தெரியலையான்னு தெரில. நான் வந்துட்டு சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு விவரம் தெரிகிற வரைக்கும் ராம்ராஜ் அப்படின்னா காட்டன் வேஷ்டிகள் அண்ட் சட்டுகள், அது மாதிரி பெனியன்கள் அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாமே ஒயிட் கலரில் தான் இருக்கும். ஆனால் இப்போ நான் பின்னாடி காமிக்கிறது உங்களுக்கு தெரியுதா தெரியாதான்னு தெரில, பெரிய பத்திலா இல்லையா? இங்கே தான் வந்துட்டு பியூராக நம்ம கடையில் கூட நல்லா வெறிக்கிற கலராக பிங்க்கு, இது அது என்ன எல்லோ அந்த மாதிரிலாம் கேட்டோம்னா தரம் மேக்ஸிமம் வந்துட்டு கொஞ்சம் அந்த ப்ளூலைனா கொஞ்சம் இருட்டடிச்ச கலராக தருவாங்க. ஆனால் இங்கே பாருங்களேன், எல்லாம் பிரைட் பிரைட்டாக இருக்குது. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ ஓகே தான்,
சைஸ்லாம்
நல்லா இருக்கு. லைட்டாக ஒரு வாக் போ. Okay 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 okay, perfect. அங்கே பார்த்தோம்ல, அது நல்லா இருக்கா இது நல்லா இருக்கா? எனக்கு தெரிஞ்சு இதான் நல்லா இருக்கு. நீங்கள் சொல்லுங்கள் எது நல்லா இருக்கு அப்படின்னு. நண்பர்களே, உங்களுக்கு யாருக்காவது கல்யாணம் நிச்சயதாக இருக்குது, இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம், 2 வாரத்தில் கல்யாணம் அப்படின்னா நீங்கள் ராம்ராஜில் வந்துட்டு இந்த தொப்பி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
சம்பரால் யூஸ் பண்றதுதான். ஏங்க இது வெளியே
இதை வந்துட்டு தலையில் மாட்டிக்கிட்டு போனீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும்.
1 ஸ்பூன் இது ஒரு சட்டுக்கு ஒரு ஸ்பூன்.
தாலி கட்டும்போது வந்துட்டு இதோட ஃபோட்டோ ஷூட் எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
மறைக்காம இருந்தா
ஆனால் என் மண்டை பெருசாக இருக்குது, அதனால அது வந்துட்டு செட் ஆகலை. உங்களுக்கு கல்யாணம்னா ராம்ராஜில் ஆர்டர் பண்ணுங்க இந்த தொப்பி. ஆனால் இந்த சட்டைக்கு நல்லா இல்லை.
என்ன பண்ணணும்னு போட்டிருக்கு.
நானும் வெள்ளை சட்டை போட்டு மாட்டேன்னா சூப்பராக இருக்கும்.
Mix 1 pound water 5 litre water next visit
மறுபடியும் ஒரு கல்யாணம் வந்துட்டு 60ஆம் கல்யாணம் பண்ணும்போது இந்த தலைப்பாக தான் ஆர்டர் பண்ணணும்.
second இந்த.
சீரும் சிறப்புமாக பர்ச்சேஸ் முடிந்து விட்டது. இது வந்து ஆதி காலத்து அலங்கார மளிகையில் எடுத்தது. இது எடுத்ததுக்கு உள்ளே என்னென்ன இருக்குன்னு ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும். தம்பிக்கு இதெல்லாம் பிரித்தோம்னா கொன்னே விடுவேன் அப்படின்ட்டேன். அதனால் அதை நம்ம பிரிக்க தேவையில்லை. இந்த ஆதி காலத்து அலங்கார மளிகையில் வாங்கினதுக்கு கட்டைப்பை தரமாட்டேன்டாங்க, இந்த பை தான் கொடுத்தாங்க. என்ன தான் நம்ம கல்ச்சர் டெவலப் பண்ணா இருந்தாலும் இந்த கட்டப்பைங்கும்போது நம்ம ஒரு sentiment, it's an emotion you know. அதனால் வந்துட்டு தரல. அது ஒரு வருத்தம் இருந்தாலும் 1000 ரூபாய்க்கு தரமாட்டாங்களாம். அதுக்கு மேலே உள்ள நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. 1000 ரூபாய்க்கு வந்துட்டு இந்த வாளி கொடுத்தாங்க. நல்லா இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக டிசைனை. அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. கீழே விழுந்தாலும் கொஞ்சம் ஜம்ப் ஆகிற மாதிரி ஒரு மாதிரியாக இருக்குது. ஓகே தான், ஏதாவது மிளகா அப்படி மல்லி பொடி கொட்டி வச்சுக்கலாம். சரி இருக்கட்டும். இதை ஒரே இடத்துல எடுத்திருந்தா கூட கொஞ்சம் பெரிய வாளி கிடச்சிருந்துருக்கும். அடுத்து வந்துட்டு ராம்ராஜில் வந்துட்டு ஒரு சட்டை, அதுக்கப்புறம் இந்த வெள்ளையை அதே கலர்லேயே ஒயிட்டாகவே மெயின்டைன் பண்ணுறதுக்கு எவரால் பிரைட்டுன்னு சொல்லிட்டு இந்த ராம்ராஜ் இதிலே விற்கிறாங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பின்னாடி மெனுவெல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. இது ஒன்று, இந்த ஒரு சட்டை ஒன்று. இங்கே பாருங்க, ராம்ராஜில் கூட கட்டைப்பை, துணிப்பை, கட்டைப்பையிலே துணிப்பை நல்லா இருந்தாருங்க. நல்லா ஒடியாத அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இப்போ நம்ம இப்போ உள்ள கட்டைப்பையெல்லாம் வாங்கணும்னு வச்சுங்களேன், இந்த துணி இல்லாமல் அது ஏதோ ஒரு பேப்பர் மாதிரிலாம் டிசைனாக இருக்குது. அது கூட இந்த இடத்துல இந்த வண்டியிலெல்லாம் மாட்டிருந்தோம்னா இந்த இடத்துல இந்த இடத்துல அப்படியே பிச்சுக்கிட்டு வந்துடும். இது வந்து பிய்யாது, கிளியாது. அந்த அளவுக்கு சட்டை எந்த அளவுக்கு குவாலிட்டியோ அதே குவாலிட்டி கட்டப்பையும் கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் பார்ட் 3 வீடியோவில் வந்துட்டு ஸ்விக்கி வீடியோவில் சந்திப்போம். ஏன்னா என்ன நம்ம வண்டி ஸ்விக்கி வீடியோ ஸ்விக்கி வீடியோன்னு போட்டு இது வரைக்கும் நம்ம வண்டியை ஓட்டல இல்லை. இன்றைக்கி வந்து கண்டிப்பாக ஓட்டிடுவோம் மக்களே. நன்றி, வணக்கம்.